அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன் என்னோடய ஊர் சென்னை இன்னைக்கு நான் லீவு கேட்டுட்டு சென்னைக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதுக்கப்புறமா நியூயார்க்கில் இருந்து சென்னைக்கு டிக்கெட் போட்டேன் நியூயார்க் டு அபுதாபி அபுதாபி டு சென்னை கனெக்டிங் ஃப்ளைட்டு தான் இப்போது ஃப்ளைட்டு நாலு மணி நேரம் லேட்டாக வருது அதுக்கப்புறம் ஒரு வழியா பதினஞ்சு மணி நேரம் பயணம் செஞ்சு அபுதாபி வந்து இறங்கினேன் அடுத்த விமானம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு நேராக தண்ணி கூட வாங்கல கடகடன்னு போர்டிங் அடைஞ்சேன் விமானத்தில் ஏறி ஜன்னல் சீட்டுக்கு பக்கத்திலேயே மெல்ல அந்த காற்று வீச அனுபவிச்சுக்கிட்டு இருந்த ஆங்கில நாவலான ஐபேட்டோட உக்காந்துருந்தேன் சென்னைக்கு போகிறதுக்காக நியூயார்க் குளிர்க்கு போட்ட வின்டர் ஜாக்கெட்டோட அந்த விமானத்தில் உக்காந்துருந்த ஒரே ஆளும் நான் தான் அங்கே யார் வருவாங்க என் சீட்டுக்கு பக்கத்தில்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தப்போ தான் அதே டுவெண்ட்டி ஒன் பின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை ஏந்தனபடி ஒரு பெண் வந்து வர வராங்க நல்ல கரிய பெரிய உருவம் ஸ்டிக்கர் போட்டு லட்சுமி டாலர் வரைய கழுத்தில் போட்டிருந்தாங்க வெள்ளந்தியாக சிரிச்சிக்கிட்டு பக்கத்தில் வந்து வேற சிட்டுன்னு சொல்லி கொஞ்சம் உடஞ்ச ஆங்கிலத்தோட கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க பார்த்தாலே தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்போ தான் சென்னையில் வந்து நிறைய கேரள மக்கள் வர்றது உண்டு சென்னை ஃப்ளைட்டில் அப்ப நான் யோசிப்பேன் அவரை கேரளாவாக இருப்பாங்களோன்னு சொல்லி இட போட்டேன் ஆனால் அவங்க பேசின இங்கிலீஷை வச்சு நான் அவங்க தமிழ்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் மிகையான தங்க நகை பொருந்தாத புது புது ஸ்வெட்டர் யாரோ கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கணும்னு சொல்லி நினைச்சேன் ஏர் ஹோஸ்ட்டு தண்ணி கேட்டேன் இந்த பொண்ணு தாங்கிட்ட இருந்த பழ ஜூஸை எடுத்து நீட்டினாங்க ட்ரிங்க்னு சொல்லி சொன்னாங்க ரொம்ப நட்போட தமிழான்னு சொல்லி கேட்டேன் அவ்வளவுதான் அப்போ அந்த பொண்ணு நீங்க தமிழா நான் ட்ரெஸ்ஸு தோரணையெல்லாம் பார்த்து வேற ஊர் காரவுகன்னு நினைச்சேன் இங்கே வேலை பார்க்குறீங்களோ ஆமாங்க நீங்க நானும் தான் இருந்து வரீங்க அமெரிக்காவில இருந்து வரேன் சாப்டுவேருங்களோ அதுவா எஜமானர் வீட்டில் கூட அவங்க மகன் இப்போ அதுதான் படிக்கிறாங்களாம் எஜமானர்னு சொல்லி சொன்ன அடுத்த நிமிஷமே எனக்கு புரிஞ்சு போச்சு அந்த பொண்ணு அரேபியாவில் வீட்டு வேலைக்கு போன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நல்ல அனுபவம் எனக்கு காத்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நாவலை தூக்கி போட்டு ஹேண்ட்பேக்ல வச்சிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சேன் அப்படியா அவங்க வீட்டில் எவ்வளோ பேர் அண்ணன் தம்பி குடும்பமா வசிப்பாங்க ஆம்பளைங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்க அண்ணன் பொண்டாட்டி தான் என்னை வேலைக்கு எடுத்துச்சு மூணு பசங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு நான் தான் வேலைக்கு போய் வந்த பறவு பிறந்துச்சுங்க பாசமான பிள்ளைங்க இவ்வளவு பேருக்கும் நீங்க ஒருத்தர் தான் வேலை பார்க்குறீங்களோ முதல்ல நான் மட்டும்தான் இப்போ இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு பிலிப்பினோ பொண்ணு ஒரு தோட்ட வேலை ஆளு இவங்களுக்கு எல்லாம் நான் தான் என் சீனியரு நான் தான் மேனேஜரு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையோட சொன்னாங்க அந்த பொண்ணு ஏ அப்பா எவ்வளவு நாளா வேலை செய்யறீங்க ஒன்பது வருஷமா செய்யறேன் தனியாவா இருக்கீங்க உங்க குடும்பம் எல்லாம் எங்க இருக்காங்க வேலூர் தான் என் ஊரு ஒரே புள்ள எனக்கு எனக்கு புருஷனும் சரியில்லாத புருஷன் வேற வழி இல்லைன்னு என் பிள்ளைய என் அண்ணன் வீட்டில தான் வந்து விட்டு அவன் அண்ணனுக்கு நிறைய கடன் வேற இருக்குது சரின்னு முப்பத்தஞ்சு வய முப்பத்தஞ்சு வயசுலயே நான் அரேபியாவுக்கு கிளம்பிட்டேன் ஓடிட்டு ஒன்போது வருஷம் ஓடிச்சு புள்ள அடுத்த வருஷம் பன்னெண்டாவது வகுப்பு போறான் பேகங்கிட்ட அதை என் முதலாளி பொண்டாட்டி அவங்க கிட்ட இந்தியாவுக்கே என்ன அனுப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டேன் அதுவும் பிள்ளை வேற படிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி சொன்னப்போ தான் நீ வேணா போயிட்டு திருப்பி வந்துடுன்னு சொல்லி சொன்னாங்க அவங்களுக்கு நான் இல்லாம முடியாது அவங்க பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாதிரிதான் நான் ரெண்டு மாசம் ஊருக்கு போனாலே அழுதுபிடுவாங்க போன் போடுங்க வேலூருக்கு நம்ம பையனுக்கும் இந்த இதுகளுக்கும் இடையிலாம் மாட்டிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க இப்பவும் ரெண்டு மாசம் லீவ்ல தான் போறேன் அப்போதான் என்னை அமுச்சு விடுறேன்னு சொல்லியே சொன்னாங்க போய் பிள்ளைய எங்கயாச்சும் டியூஷன் சென்டர்ல பாத்து சேர்த்து விடணும் அண்ணன் படிக்கல அண்ணி இவங்க கிட்ட அன்பாவே இருக்காது ஏதோ சோறு சோறாவது போடுறேன்னு சொல்லி நானும் நினைச்சுக்குவேன் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு தம் பிள்ளைய விட்டுட்டு எலமையை தொலைச்சி வேற நாட்டில் தாயா வேலையாக இருக்கிறாளையே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயற்பே இருந்துச்சு அப்புறம் கேட்டேன் உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு சொல்லிட்டு ஏன் நான் நல்லா தானே இருக்கேன் இங்கே பாத்தியா எட்டு சவரம் பிரேஸ்லெட்டு வேகம் கொடுத்துச்சு இந்த கோட்டு ஹேண்ட்பேக் எல்லாம் அவங்க கிஃப்ட் கொடுத்துச்சு ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி சாக்லேட் டப்பா வாங்கி கொடுத்து தந்துச்சு ஏர்போர்ட்டில் ஏசி காரில் வந்து குடும்பமாக விட்டாங்க பிள்ளைங்க வேற ஒரே அழுகை தான் திரும்ப சொல்லி பத்து தடவை கேட்டு தான் என்னை அனுப்புகிறாங்க இதுவும் என் குடும்பந்தேன் முதல்ல அரம்பி தெரியாமல் கஷ்டப்பட்ட வந்ததில்ல அப்புறம் இப்போ நான் தான் குயின் அங்கே என் பிள்ள காலேஜ் முடிச்சா அவனையும் இங்க இங்கே அரேபிக்கே கூப்பிட்டுலான் இருக்கேன் கூப்பிட்டா வருவான் நான் உங்கள் மகன் உங்கள் அண்ணனுக்கு அவன் க்ளோஸ்லையா அண்ணன் அதெல்லாம் வருவான் வருவான் அவன் வந்து கண்டிப்பாக என் கூட வருவான் அண்ணன் வேற பாவம் எவ்வளோ நல்லா என் பிள்ளைய வளர்க்குறாரு அண்ணி ஒரு கலீஜு நான் மாதம் மாதம் எவ்வளோ அனுப்புனாலும் ஏதோ கடனுக்கு இவனை பாத்துக்கிற மாதிரி சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்கும் அண்ணன் பொண்ணு சின்னது அதுதான் இவன் மேலே பாசமாக இருக்கும் என்ன வேலை கிடைக்கும் அவனுக்கு நீங்கள் அவனை இங்கே கூட்டி வரேன்னு சொல்றீங்க நீ தான் படிச்சிருக்கல சொல்லு இன்ஜினியரிங் சேக்கவா இப்போ அதில் தானே வேலை கிடைக்குதாமே ஆமாம் துபாயில் நிறைய சாஃப்ட்வேர் ஏறும் இருக்காங்க உங்கள் ஊரில் தெரியல சரி வேலூரில் என் நண்பர் ஒருத்தர் கோச்சிங் இன்ஸ்டியூட்டு நடத்துறாரு ராணிப்பேட்டில் பில் பசங்க அங்கே படிக்கிற நிறைய நம்பர்லாம் உனக்கு தரேன் விசாரிங்க அப்படியா ரொம்ப தேங்க்ஸ் ஒன்னாண்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம் பார்க்க திமிரா இருக்க இதாண்ட உக்காரணமானு சொல்லி எதுவும் யோசிச்சு Tak. Ja. நம்ம ஊர் நம்ம ஊர் தான்ன்றத காமிச்சிட்டேன் படித்த பிள்ள படித்த பிள்ள தான் நானும் உங்களை மாறித்தேன் நீங்கள் அரேபியா நான் அமெரிக்கா உங்களை ஒரு குடும்பம் நல்லா பார்த்துக்குறாங்க நானே தான் என்னை பார்த்துக்கணும் என் குடும்பமும் இப்போ இந்தியாவில் தான் இருக்குது எங்களுக்கும் ஹோம் லோன் எல்லாம் இருக்குது என்னை எங்கள் வீட்டில் என்னை யாரும் போக சொல்லலை நான் மூணு மாசத்தில் ரிட்டன் ஆகிறேன் ப்ராஜெக்ட் முடிஞ்சு அவ்வளோதான் வித்தியாசம் அப்போது நீ அமெரிக்கா வேலைக்காரி நான் அரேபியா வேலைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்தாங்க சேர்ந்து ஏதோ காமெடி வீடியோ பார்த்த மடி சென்னையும் வந்துட்டாங்க உங்க வீட்டுல வந்துருவாங்களா நான் என்ன வெயிட் பண்ணிட்டா என் அண்ணன் வேலூர்ல இருந்து நேத்தே வந்துருச்சு வந்துட்டாங்க ஐ மிஸ் யூ கண்ணீர் வந்தது அவருக்கு மீட்டு அக்கா இந்தாங்க நம்பர் ஒரு தைரியமான புத்திசாலி பெண்ணை சந்திச்சதோட மனநிறைவு நிறைவு இமிகிரேஷன் வர விடை கொடுத்தார் ஆயிற்று அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு மகன் படித்து இன்னைக்கு அரேபியா போயிருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் அல்லது இவர் இந்தியா திரும்பி இருக்கலாம் இல்லை கோரை பார்த்து என்னை தொடர்பு கொள்ளி இருந்திருக்கலாம் அக்கா ஐ ரிமெம்பர் யூ ஏன் நம்பர் கொடுத்தனா உங்க நம்பர் வாங்கவே இல்லை இப்படின்னு சொல்லிட்டு தோழி ஒருத்தங்க தன்னோட அந்த நினைவுகளை பதிவிட்டு இருக்காங்க உண்மையிலுமே இந்த மாதிரியான ஒரு நல்ல தருணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது இது இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நிச்சயமா இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டது உண்டு ஏன்னா இங்க அமெரிக்காவில் படிக்கிற அந்த பெண்மணி அதாவது சாப்ட்வேர் இன்ஜினியரோ அல்ல சாப்ட்வேர் கம்பெனியில ஒர்க் பண்ற அந்த பெண்ணோ இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அடிக்கடி சந்திச்சிருக்க மாட்டாங்க எப்பயாவது ஒரு தடவை தான் சந்திச்சிருந்திருப்பாங்க இப்போ அவங்க அதாவது அவங்க நிச்சயமா வந்து அவங்க பையனை ஒரு நல்லபடியா படிக்க வச்சு அரேபியாவுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்திருப்பாங்க கண்டிப்பா அதுதான் நடந்தும் இருக்கும் அவங்களுடைய அந்த குடும்பம் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இவங்க அந்த நினைவை ஒரு ரிமம்பராக வந்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க இது உண்மையிலுமே நிகழ்ச்சியான தருணம் தான் இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு அனுபவம் வாழ்க்கையில ஏற்பட்டு அதாவது நீங்க அதாவது பிளைட்லதான் போகணும்னு பஸ்லயோ அல்லது ட்ரெயின்லேயோ போகும்போது யதார்த்தமான இந்த மாதிரியான ஒரு சந்திப்பை வந்து நீங்க சந்திச்சிருந்துருப்பீங்க அப்படி நீங்க சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்